Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு கற்பூரவள்ளி இலையை வச்சு நம்ம எப்படி சட்னி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நெஞ்சுச்சளி, வறட்டு இருமல், செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் இந்த சட்னியை வாரத்தில் ஒரு முறை எடுத்துக்கலாம். வாங்க சட்னி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சட்னிக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, 9 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, 150 கிராம் சின்ன வெங்காயம், புளி சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு, அரை கப் தேங்காய், 20 கற்பூரவள்ளி இலை. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் கூட எடுத்து வச்சுருக்கிற பொருளெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் காரம் பத்தாதுன்னு நான் ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் தேவை எப்படியோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் முக்கால்வாசி அளவு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கற்பூரவள்ளி இலைகளை சேர்த்துக்கலாம். இலையை சேர்த்ததுக்கப்புறம் 3 நிமிஷம் அப்படியே ஃபுல் ஃப்ளேமில் வச்சு பெரட்டி விடுங்க. பாதி அளவு கற்பூரவள்ளி இலைகள் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தலைகளும் சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் துருவலை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தேங்காய் துருவல் மிக்ஸ் பண்ண உடனே நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொருளை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சட்னி கூடவே நம்ம தேங்காய் சட்னி ரெடி பண்ணுறது எப்படியும் பார்க்கலாம். இந்த சட்னி கூடவே தேங்காய் சட்னி ரெடி பண்ணுறதும் பார்க்கலாம். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சட்னிக்கு 3 பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்ததுக்கப்புறம் சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சட்னி அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அரைக்கும் போது நம்ம கற்பூரவள்ளி இலை சட்னிக்கு ஒரு சின்ன பீஸ் அளவு இஞ்சி சேர்த்துக்கலாம். 2 சட்னியும் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. உப்புக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தாளிப்பை சட்னியில் ஆட் பண்ணிங்கன்னா ஓமவல்லி சட்னி ரெடி. இந்த சட்னி இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம்.